ரைட், அடுத்த துஆ பாருங்க. இந்த துஆ ஹதீஸ்ல எப்படி வருது என்றால், சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சிறு பிள்ளைகளுக்கு குர்ஆனை படித்து கொடுப்பதை போல இந்த துஆவை என்ன செஞ்சாங்க, படித்து கொடுத்தாங்க. இப்போ உதாரணமாக குர்ஆன்லண்டா ஒரு சூறாவை நாங்கள் பிள்ளைகளுக்கு பாடமாக்க வைக்க போகிறோம். எப்படி செய்வோம்? திருப்பி திருப்பி ஒரு வசனத்தை சொல்லி கொடுத்து பாடமாக்க வைப்போம். அந்த மாதிரி இந்த துஆவை என்ன செஞ்சாங்க, பாடமாக்கியே அனுப்புகிற மாதிரி சஅத் ரலியல்லாஹு அன்ஹு படித்து கொடுத்தாங்கன்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஅவ்வது மின்ஹுன்ன துப்ரஸ் ஸலா. ரசூலுல்லாஹ் இந்த துப்ரஸ் ஸலான்றதுல வந்து மொழிபெயர்ப்பில் ரெண்டு கருத்து மொழிபெயர்க்கிறாங்க. ஒன்று என்னாண்டால், தொழுகை முடிந்ததற்கு பின்னால், இந்த துப்ரன்ற அந்த வார்த்தை வந்து கடைசி பகுதிக்கு சொல்றது, கடைசி அல்லது முடிஞ்சதுக்கு பின்னாலன்றதுக்கு பயன்படுத்துறது. அப்போ இதை ரெண்டு அமைப்பில் மொழிபெயர்க்கிறாங்க. எப்படின்றால், ஒன்று தொழுகை முடிந்ததற்கு பின்னால இதை ஓதினாங்கன்னு என்ன செய்கிறாங்க, மொழிபெயர்க்கிறாங்க. இன்னும் சிலர் தொழுகையினுடைய கடைசியில், தொழுகையினுடைய கடைசியில். அப்போ தொழுகையினுடைய கடைசியில்ண்டா அது இறுதி அத்தஹியாத்தில். அந்த அடிப்படையில் தான் இந்த துஆ என்ன செய்யுது, இங்கே பதியப்பட்டிருக்கிறது. நாங்கள் அப்போ ஒன்று இறுதி அத்தஹியாத்திலேயோ அல்லது தொழுகைக்கு பின்னாலேயோ இந்த துஆவை நாங்கள் என்ன செய்யலாம், ஓதிக்கொள்ளலாம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுபுன், யா அல்லாஹ் கோழைத்தனத்தை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மின் அன் உரத்த இலா அர்தலில் உமுர், வயோதிபத்தின் தள்ளாத நிலைமையை விட்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். ரசூலுல்லாஹ் அதிகமாக பாதுகாப்பு தேடின உண்டு வயோதிபத்தின் தள்ளாத நிலைமை அப்படின்றது என்னது? இன்னும் சில துவாக்கள்ல வரும் வசூ இல் கிபர்னு வரும், வல் கசலி வசூ இல் கிபர்ன்னு என்ன செய்யும், காலை மாலை துவாக்கள்ல வரும். முதுமையின் மோசமான நிலைமைகள். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் அனுபவிக்கிற மிகப்பெரிய சோதனைகளில் ஒன்று தன்னுடைய முதுமையான காலப்பகுதியில் அனுபவிக்கின்ற சோதனைகள். அப்போ அந்த நிலைமையை விட்டும் ரசூல் என்ன செஞ்சுக்கிறாங்க, அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. வஅஊது பிக மின் ஃபித்னத்தி துன்யா, உலகத்தின் சோதனைகளை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வஅஊது பிக மின் அதாபில் கபர், கபரின் வேதனையை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லி ரசூல்லா கேட்ட துவாவை இதை சஹாபாக்கள் கொஞ்சம் கூடுதலாக என்ன செஞ்சுக்கிறாங்க, இதை பாடமாக்கி ஓதுறத்துல முயற்சி எடுத்திருக்கிறாங்கன்ற இந்த செய்தியை நாங்கள் பார்க்கலாம். கடைசியாக சும்ம யகூனு மின் ஆஹரி மா யகூலு பைன தஷஹுதி வ தஸ்லீம், தஷஹுதுக்கும் தஸ்லீம் சலாத்துக்கும் இடையில் கடைசியில கேட்ட துவா. அப்படின்னா என்ன? அத்தஹியாத்தில் ஓதுற துவாக்களை லிஸ்ட் பண்ணினோம்டா முதலாவது அல்லாஹும் இன்னி அஊது பிக மின் அதாபில் கபருன்றது வரும், நடுவில் மற்ற துவாக்கள் வரும். சலாத்துக்கு முன்னால இந்த துவாவை கேட்டதோட ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருவாங்க, சலாம் கொடுத்துருவாங்க. கடைசியில் இந்த துவாவை என்ன செய்வாங்க, கேட்பாங்கன்றதை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹும்ம ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து வமா அஸ்ரர்து வமா அலந்து வமா அன்த அலமு பிஹி மின்னி அன்தல் முகத்திம் வ அன்தல் முஅஹிர் லா இலாஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் எனது பாவங்களை மன்னித்திடுவாயாக. மா கத்தம்து நான் முற்படுத்தியவைகள், வமா அஹர்து நான் பிற்படுத்தியவைகள், வமா அஸ்ரர்து நான் ரகசியமாக செய்தவைகள், வமா அலந்து நான் பகிரங்கமாக செய்தவைகள், வமா அஸ்ரஃப்து நான் எல்லை மீறி செய்தவர்கள், வீண் விரயமாக செய்தவைகள், வமா அந்த அலமு பிஹி மின்னி நான் செய்த பாவங்கள் சிலதை நானே மறந்திருப்பேன், ஆனால் உனக்கு தெரியும் நான் செய்த பாவங்கள், அதை நீ மன்னித்து விடுவாயாக. அந்தல் முகத்திம் நீ முற்படுத்தக்கூடியவன், வ அந்தல் முஅஹிர் நீ பிற்படுத்தக்கூடியவன், லா இலாஹ இல்லா அந்த வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த துவா. இவ்வளவுதான் ரசூல்லா தொழுகையில் கேட்ட துஆக்கள் இந்த புத்தகத்தில் உள்ளடங்கி இருக்கிறது. அது இல்லாமல் கடைசியில் வந்து ஜனாசா தொழுகையில் மூன்றாவது தக்பீருக்கு பின்னால் ஓதக்கூடிய அந்த துஆவையும் என்ன செஞ்சுக்கிறாங்க, அந்த புத்தகத்தில் போட்டிருக்கிறாங்க. எனவே முடியுமான அளவு இந்த துஆக்களை நாங்கள் பாடமாக்கி கொள்ளணும். இந்த வகுப்பில் வந்து தொழுகையில் தக்பீர் கட்டினத்திலிருந்து சலாம் கொடுக்குற வரைக்கும் உள்ள முழுமையான துஆக்களை சொல்லி கருத்து மட்டும் சொல்லியிருக்கிறேன். விளக்கங்கள் என்ன செய்யலை, சொல்லலை. ஒவ்வொரு துஆக்களுக்கும் விளக்கங்கள் சொல்ல போயிருந்தோம்னா இன்னும் ஒரு 2-3 அவர் என்ன செஞ்சிக்கும் போய்க்கும். சுருக்கமான ஹதீஸுடைய வாசகங்களோடு அந்த துஆக்களுக்குரிய சிறப்புகளோடு துஆவையும் கருத்தையும் நாங்கள் என்ன செஞ்சுக்கிறோம், இந்த இடத்துல பார்த்து முடிஞ்சிக்கிறோம்.